இன்றைக்கி நான் மன அழுத்தம் போகிறதுக்கும், இல்லை டிப்ரெஷன் சோகமாக இருக்கிறது, இல்லை வந்து ஒரு டென்ஷன், கோபம், ஆங்க்ரி, அப்புறம் எமோஷன் அழுகு வர மாதிரி இருக்கிறது, அப்புறம் ஆங்ஸைட்டி படபடப்பு, ஃப்யூச்சரையோ பாசிட்டிவோ நினச்சி பயப்படுறது, இல்லை படபடப்பாக இருக்கிறது, இது போகிறதுக்கு மூச்சு பயிற்சி சொல்லித்தரேன். அந்த மூச்சு பயிற்சி வந்து டென்ஷன், ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி தவிர உங்களோட நெகட்டிவ் திங்கிங்கையும் சரி பண்ண முடியும். கண்டிப்பாக உங்களை வந்து பாசிட்டிவாக யோசிக்க வைக்க முடியும். உங்கள் தொழில்லையோ இல்லை உங்களோட படிப்புலேயோ நல்லா கான்சென்ட்ரேட் பண்ண வைக்க முடியும். உங்களை அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வைக்க முடியும். அதை தவிர அந்த எக்ஸசைஸ், இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் கம்பேர் பண்ணுறது, இதை எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதை ஒரு மெடிடேஷனாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். பட் அதை செய்கிறப்பவாச்சும் கொஞ்சம் பாசிட்டிவான மனநிலையோட எக்ஸசைஸ் மேலே கான்சென்ட்ரேட் பண்ணி செய்கிற மாதிரி இருங்க. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக செய்யுங்க. சம் மைல்டு மியூசிக் வேணாலும் போட்டுக்கோங்க உங்களுக்கு பிடிச்சதை. ஸோ இப்போ நான் அதை ஆரம்பிக்கிறேன். அந்த எக்ஸசைஸ் வந்து இதை தவிர வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கும், ஸ்கின்னோட டெக்ஸ்சரை நல்லா பண்ணுறதுக்கும், உடம்புல இருக்க நிறையா நோய்கள் க்யூர் ஆகிறதுக்கும் மூச்சு பயிற்சி உபயோகமாக இருக்கும். ஏன்னா மூச்சு பயிற்சியில் எல்லா செல்ஸுக்குமே ஆக்சிஜன் கிடச்சிரும். மூச்சு பயிற்சியில் உடம்புல இருக்கிற கழிவு அதே மாதிரியே வெளியில் போகும். அதே மாதிரி மூச்சு பயிற்சி வந்து ஓவரால் நம்மளோட ஸ்டாமினா, எதிர்ப்பு சக்தி எல்லாத்தையுமே அதிகப்படுத்தும். லங்ஸோட கெப்பாசிட்டியை அதிகப்படுத்தும். லங்கில் இருக்க ரெசிடியல் வால்யூம், கெட்ட காற்றெல்லாம் வெளியில் போகிறதுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இப்போ நான் செஞ்சு காட்டுறேன். படுத்துட்டு செய்கிறது உங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் உட்காந்துட்டும் செய்கிற எக்ஸசைஸ் இருக்குது, இருந்தாலும் இன்றைக்கி படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ரெசிடியல் வால்யூம் வெளியில் போகிறதுக்கு சொல்லிடுறேன். அடுத்து லங் வால்யூம் அதிகமாகிறதுக்கு சொல்லிடுறேன். ரெசிடியல் வால்யூம் வெளியில் போகிறதுனா என்னன்னு கேட்டால், லங்ஸ்குள்ளே நம்ம சின்னதாக தானே மூச்சு இழுத்து சின்னதாக தானே விட்றோம். அதனால என்ன ஆகுதுன்னா லங்ஸ்குள்ளே ஒரு கெட்ட காற்று எப்போ பார்த்தாலும் உள்ளே படிஞ்சிக்குது. சரிங்களா? உள்ளே அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு பேர் ரெசிடியல் வால்யூம். அது வெளியில் போயிட்டு நல்ல காற்றால் ஃபில் ஆகிறதில்ல. இப்போ அதுக்காகத்தான் ஒரு எக்ஸசைஸ் என்ன பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அப்பர் காஸ்டல், அடுத்து லோவர் காஸ்டல், அடுத்து டயஃப்ரமேட்டிக்னு மூணாக பிரிச்சுக்கிறோம். மூணுலேயுமே என்ன பண்ண போகிறோன்னா ஏழு கவுண்ட்டு உள்ளே இழுக்கிறது, ஏழு கவுண்ட் ஹோல்டு, ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுறோம். உள்ளே இழுக்கிறது ஏழு, ஹோல்டு ஏழு, ஒம்பது கவுண்ட் ஏன் வெளியில் விட்றோன்னா, வெளியில் விட்ற நம்ம ஒம்பது கவுண்ட் வெளியில் விட்றதுனால அதில் இருக்கிற கெட்ட காற்றெல்லாம் நம்மளுக்கு போயிடுது. அதனால் நல்ல காற்றால் அது ஃபில் ஆகுது. அதுக்காகத்தான் ஒவ்வொன்றும் இந்த அப்பர் காஸ்டல்னு மேலே செய்கிறதும் ஏழு தடவையும், லோவர் காஸ்டல் கீழே ஏழும், டயஃப்ரமேட்டிக் ஒரு ஏழும் செய்யணும். இப்போ நான் ஒவ்வொரு தடவை மட்டும் செஞ்சு காட்டுவேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஏழு என்றப்போ இது அப்பர் காஸ்டல்னால் இது வரைக்கும் செஸ்ட்டோ பிரெஸ்ட்டோ வரைக்கும் மட்டும் மூச்சு இழுக்கிறேன்னு அர்த்தம். அப்புறம் ஏழு கவுண்ட் இழுப்பேன், ஏழு கவுண்ட் ஹோல்டு, ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுவேன். நான் மூச்சை இழுக்கிறப்போ உங்களுக்கு பேச முடியாதனால விரலில் காட்டுவேன். ஃபஸ்ட்டு ஏழு காட்டுறப்போ உள்ளே இங்கே வரைக்கும் இழுக்கிறேன்னு அர்த்தம். அடுத்த ஏழு இங்கே வரைக்கும், ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம். அடுத்த ஒம்பது இங்கிருந்து வெளியேற்றுறேன்னு அர்த்தம். இப்போ பார்த்துக்கோங்க. அடுத்தது லோவர் காஸ்டில். இப்போ இதை செஞ்ச ஏழு தடவை செய்யணும், ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன். லோவர் காஸ்டில் வந்து அப்பர் அப்டாமன் வரைக்கும், ரிப்ஸு இதெல்லாம் இருக்கிற ஏரியா வரைக்கும் இழுக்க போகிறேன். இதுவும் ஏழு தடவை செய்யணும். அடுத்து diaphragmatic exercise, breathing exercise or deep breathing exercise or box breathing exercise. அது வந்து வயிறு வரைக்கும் இழுக்கணும். ஏழு என்ற வரைக்கும் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இழுக்கணும். ஏழு என்ற வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும். ஒம்பது என்ற வரைக்கும் வெளியில் விடணும். அதையும் சொல்லித்தரேன். ஸோ இதுவும் ஏழு தடவை. இப்போ இதே எக்ஸசைஸை இது ஏழு ஏழு தடவை பண்ணி ரெசிடியல் வால்யூம் கெட்ட காற்றை வெளியில் அனுப்புகிறோம். இதே எக்ஸசைஸை உள்ளே இழுக்கிறது ஒம்பது, ஹோல்டு ஒம்பது, வெளியில் விடுறது ஏழு பண்ணால் லங் வால்யூம் அதிகமாகுது. லங் வால்யூம்னா லங்கோட கெப்பாசிட்டி அதிகமாகுது. எப்படின்னா காற்று ஒம்பது என்ற வரைக்கும் உள்ளே இழுத்தோம், ஒம்பது என்ற வரைக்கும் ஹோல்டு பண்ணோம், ஏழு என்ற வரைக்கும் தான் வெளியில் விட்டோம். அதனால லங்ஸ் பூரா காற்றுனால ஃபில் ஆகுது. அது அப்பர் காஸ்டல் பண்ணுறேன், இங்கே வரைக்கும் இழுக்கிறேன். ஃபஸ்ட்டு அப்பர் காஸ்டில் ஒம்பது என்ற வரைக்கும் இழுத்தேன், ஒம்பது என்ற வரைக்கும் ஹோல்டு பண்ணேன், ஏழு என்ற வரைக்கும் வெளியில் விட்டேன். அடுத்து லோவர் காஸ்டில் ஒம்பது என்ற வரைக்கும் இழுத்தேன், ஒம்பது என்ற வரைக்கும் ஹோல்ட் பண்ணேன், ஏழு என்ற வரைக்கும் வெளியில் விட்டேன். இதெல்லாம் ஏழு தடவை செய்யணும், ஒரு தடவை மட்டும் செஞ்சு காட்டுறேன். அடுத்து diaphragmatic breathing exercise or deep breathing exercise or box breathing exercise. வயிறு வரைக்கும் ஒம்பது என்ற வரைக்கும் இழுக்கிறேன், ஒம்பது என்ற வரைக்கும் ஹோல்டு பண்ணுறேன், ஏழு என்ற வரைக்கும் வெளியில் விடுறேன். பாருங்கள், அதுவும் ஏழு தடவை செய்யணும். இப்போ நான் ஒரு தடவை செஞ்சு காட்டுறேன்.
ஸோ ஒம்பது என்ற வரைக்கும் இழுக்கிறது. இழுக்கிறப்போ ஸ்லோவாக இழுத்தா தான் அத்தனை என்ற வரைக்கும் இழுக்க முடியும். இந்த மாதிரி ஈச் ஏழு ஏழு தடவை, முடியாதவங்க மூணு மூணு தடவை செஞ்சு ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸிட்டியிலேருந்தும் இன்னும் நிறையா கழுத்து வலி, இடுப்பு வலி, செஸ்ட் பெயின், இம்பேலன்ஸ், தலை சுத்தல் எல்லாத்துலேருந்து வெளியே வரலாம். இந்த மாதிரி எக்ஸசைஸ் தெரிஞ்சுக்கணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். நான் Prakash Physiotherapist.